Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமானவர்கள் வேட்பாளர்களை அறிவிக்க தொடங்கிட்டாரு அப்படின்றது ஒன்று இருக்குது. அதுவும் தென் மாவட்டங்களில் சம வேட்பாளர்களை அறிவிச்சு வந்துருக்காரு சீமானவர்கள். ஒரு பக்கம் கொங்கு மண்டலத்தில் வந்து சீமானவர்கள் பேரறிவாளன், அதுக்கப்புறம் வந்து கலாமணி போன்றவர்களெல்லாம் ஒரு பக்கம் இறக்கி வச்சிருக்காரு சீமானவர்கள். இதுவே பயங்கர சம்பவமாக இருக்குது. இன்னொரு பக்கம் வெறித்தனமான வேட்பாளர்களை அறிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்சியில் இல்லாதவர்கள், அதாவது கூட்டணி கட்சிகள் சின்ன சின்ன இயக்கங்களாக இருக்கு இல்லையா, அந்த இயக்கங்களில் இருக்கிற தலைவர்களுக்கு சீமானவர்கள் வந்து இந்த வாட்டி வாய்ப்பு கொடுத்திருக்காரு அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. அதுல முக்கியமா வந்து தேவேந்திர வெள்ளாளர் சமூகம் சார்பாக கரிகால மல்லன் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காராம் சீமான் அவர்கள். அதே மாதிரி நாடார் சமூகம் சார்பாக முத்துகிருஷ்ணன் நாடார் அவர்களுக்கும் வாய்ப்பு கொடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. முத்தராய சமூகம் அவர்களோட சார்பாக வந்து டி கே செல்வகுமார் அவர்கள் இந்த வாட்டி நாம் தமிழர் சார்பாக வந்து போட்டியிடுறாரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இதுக்கு முன்னாடியே பறையர் சமூகம் சார்பாக வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் போட்டியிடுவாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் முன்னாடியே சொல்லிட்டாரு அப்படின்றது ஒண்ணு இருக்கு. தடா ரஹீம் அவர்கள் எலெக்ஷன்ல நிப்பாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஒருவேளை தடா ரஹீம் அவர்கள் நின்னார் அப்படின்னா தடா ரஹீம் அவர்களுக்கும் ஒரு வாய்ப்பு சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சி சார்பா நிக்கிறதுக்கு இருக்கும் அப்படின்றது எந்த ஒரு மாற்றமே கிடையாது. ஒரு பக்கம் இஸ்லாமிய சமூகம், ஒரு பக்கம் பறையர் சமூகம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சமூக மக்களுமே விரும்பும் தலைவர்களை வந்து சீமான் அவர்கள் இந்த வாட்டி எலெக்ஷன்ல நிறுத்துறது வந்து ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. எனவே இது மிகப்பெரிய ஒரு சம்பவமா இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. அது மட்டும் இல்லாம திருநெல்வேலியில ஏற்கனவே அக்கா சத்யா அவர்கள் நாடாளுமன்ற வேட்பாளராக களமிறங்கியிருந்தாங்க. இந்த வாட்டி மறுபடியும் அவங்களே வந்து களமிறங்குறாங்க சட்டமன்ற தேர்தல்லையுமே அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. நிறைய இளைஞர்கள், நிறைய மூத்தவர்களுக்கும் வாய்ப்பு கொடுத்துட்டு வந்திருக்காரு சீமான் அவர்கள். இந்த லிஸ்ட் வந்து திமுகவினர், அதிமுகவினர், தவெகவினர் இடையே ஒரு கடுப்பு கலப்பிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல லிஸ்ட்டை சீமான் அவர்கள் களத்தில் இறக்கியிருக்காரு. தெரியாத முகங்கள் இறக்குனாலே சீமான் அவர்கள் வென்றுவார். இதுல தெரிந்த முகங்கள் அப்படின்னு சொல்லும்போது வந்து கொஞ்சம் பயமா தானே இருக்கும் அவங்களுக்கு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம காமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.